வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவி. தானுன்னாவே பிரமாண்டம்னு ஒரு பேர் இருக்கு. அவர் ஆரம்ப காலத்திலிருந்தே பிரமாண்டங்களுக்கு பேர் போனவர் யாருன்னா நம்ம கலைப்புலி தானுன்னு தான் சொல்லுவாங்க. அவர் எடுத்த படங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் தான், நூற்றுக்கு நூறு சக்ஸஸ் தான். சில படங்கள் வேணால் தோல்வி அடைஞ்சிருக்கலாம், மற்ற படங்கள் எல்லாமே பெரிய அளவில் அவருக்கு கை கொடுத்துருக்கு. பிரம்மாண்டங்களின் பிரமா பிதாமகன் கூட நம்ம சொல்லலாம், அந்த அளவுக்கு அவர். இப்போ அவர் வெற்றிமாறனோட சேர்ந்திருக்காரு, அவரோட நம்ம சிம்பு சிலம்பரசன் சேர்ந்திருக்காரு. இவங்க மூணு பேரும் இணையிற ஒரு கூட்டு, அந்த கூட்டணிக்கு அரசன்னு பேர், அரசன்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த அவர் இதில் ஒரு வித்தியாசமான ஒரு வழிகாட்டுறாரு தானு. இந்த படத்தின் ட்ரெய்லர் இருக்குல்ல, நல்லா அறிமுகம்னு சொல்லலாம். அதை வந்து ஒரு சில நேரம் எடுத்து பல மணி நேரங்கள் செலவழித்து அதை படமாக எடுத்திருக்காங்க. அந்த படத்தை ட்ரெய்லராக பல படங்கள் ஓடுகிற தியேட்டரில் போடுறதுக்கு பதிலாக தனியாகவே தியேட்டர்களில் போட்டு அதுக்கு தனி கட்டணம் வசூலிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்திருக்கு. இது சாத்தியப்படுமா அப்படின்னா சாத்தியப்படும், தானுவுக்கு சாத்தியப்படும். வெற்றிமாறன் சிலம்பரசன் காம்பு காம்பினேஷனுங்கும் போது அது ஒர்க் அவுட் ஆகும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வரும். அதனால் தனி கட்டணம்னா ஒரு குறைஞ்ச அளவு ஒரு மினிமம் ஏதோ ஒரு சார்ஜ் வச்சுருப்பாங்க. அது இப்போ கிட்டத்தட்ட நூறு தியேட்டர் வரைக்கும் புக் ஆகிருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். இது ஒரு முன்மாதிரியாக இருக்குது. இது சக்ஸஸ் ஆச்சுன்னா மற்ற தயாரிப்பாளர்களும் இந்த படத்தை, இந்த வழிமுறையை, ட்ரெய்லரை பத்தோடு பதினொன்னா படங்களோட விடாமல் தனியாக ஒரு அந்தஸ்தோட தனிப்படமாக ஒரு குறும்படம் மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி விட்டாங்கன்னா அது ஒரு பொ பொழுதுபோக்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், விறுவிறுப்பாகவும் இருக்கும், எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தானே ஏற்படுத்தியிருக்காரு. சரி, அடுத்து இந்த பிரியங்கா மோகன்னு ஒரு நடிகை, தமிழில் நடிச்சிருக்காங்க, தெலுங்குல நடிச்சிருக்காங்க, மலையாளத்தில் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு மேனேஜராக இருந்தவர் ஜெகதீஷ்ன்னு ஒருத்தர். இந்த ஜெகதீஷ் யாருன்னு சொன்னால் முதல்ல ஜிவி பிரகாஷ்ட இருந்தார். அதன் பிறகு அங்கிருந்து அவர்கிட்ட இருந்து விலகி நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயோட ஜாயின் பண்ணார். விஜய்க்கு ஆளினால் அழகுராஜா இவர் தான், எல்லாமே இவர் தான். இவர் இல்லாமல் அங்கே எதுவும் அசையாது அப்படிங்கிற ஒரு பேர் ஜெகதீஷுக்கு இருக்கு. இவர் ஒரு த பட தயாரிப்பு நிறுவனமும் வச்சிருக்காரு. அந்த பட தயாரிப்பு நிறுவனம் அமைப்பதற்கு உதவியாக இருந்தவர் விஜய். கீர்த்தி சுரேஷுக்கு மேனேஜராக இருந்தார். த்ரிஷாவுக்கும் இவர் தான். இப்படி பல நடிகைகளுக்கு அவர் முக்கியமான ஒரு மேனேஜராக இருந்தார். பிரியங்கா மோகனுக்கும் இவர் தான் மேனேஜராக இருந்தார்.
ரெண்டு பேருக்கும் என்ன காரணமோ தெரியல, முட்டிக்கிச்சு. பிரியங்கா மோகன் நீங்கள் எனக்கு மேனேஜராக வேணாம் அப்படின்னு அவரை விலக்கிட்டாங்க. இதுதான் அவருக்கு ஆபத்து. அதாவது சினிமா உலகத்தில் செல்வாக்கான ஆள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த செல்வாக்கான ஆளை நம்ம புறக்கணிச்சிட்டோம்னா, விலகிட்டோம்னா அவங்கனால பல நாம் பல இடைஞ்சல்கள், சிக்கல்கள் வந்து சேரும். இது அந்த பிரியங்கா மோகனுக்கு தெரியலை. ஏன்னா மிகப்பெரிய இடத்துல இருக்கிறாரு ஜெகதீஷ். இன்னைக்கு அவர் சொன்னால் வட இந்திய நடிகைகள் முதற்கொண்டு அவர் சொல்கிற இடத்துல கையெழுத்து போடுற அளவுக்கு தயாராக இருக்கிறாங்க எல்லா நடிகைகளுமே. அப்படிப்பட்ட ஒரு செல்வாக்கான ஆளை இவர் பகைச்சிக்கிட்டதுனால, பிரியங்கா மோகன் பகைச்சிக்கிட்டதுனால இவருக்கு ஏடாகூடமான ஒரு எதிர்விளைவுகள் ஏற்பட்டிருக்கிறதாக சினிமா உலகத்தில் நினைக்கிறாங்க. பிரியங்கா மோகன் இப்பொழுது தன்னுடைய ஒரு வலைப்பக்க வலை வலைத்தளத்தில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, என்னுடைய படத்தை வந்து ஏஐ அந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக ஆபாசமாக வெளியிட்டிருக்காங்க, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது வந்து அறிவு சார்ந்து இருக்கணுமே தவிர அறிவை கெடுக்கிற மாதிரியோ அல்லது ஆபாசத்தை ஊக்குவிக்கிற மாதிரியோ ஆபாசத்தை வளர்த்தெடுக்கிற மாதிரியோ இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த அம்மா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இதற்கு யார் காரணமாக இருப்பா அப்படிங்கிற பேச்சும் சினிமா உலகத்தில் இப்போ பேசிக்கிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் ஜெகதீஷா தான் இருப்பார். ஏன்னா அவர் தான் அந்த மாதிரி தன்னை எதிர்த்தவங்களை அடிமட்டத்துக்கு கொண்டு போகாமல் விடமாட்டார் அப்படிங்கிற பேச்செல்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது உண்மையா பொய்யா இருக்குமா அப்படிங்கிறது அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆனால் பெண் பாவம் பொல்லாதது, அதை மனசில் வச்சுக்கிறணும். யாராக இருந்தாலும் சரி, எந் ஜெகதீஷாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற யாராக இருந்தாலும் சரி, எந்த மேனேஜராக இருந்தாலும் சரி, சில மேனேஜர்களை வெளியேற்றணும்னா அந்த நடிகையை பற்றி புகார்கள் சொல்லுவாங்க, பத்திரிகையாளர்கள்ட்ட க கிசு கிசு மாதிரியெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அது சினிமா உலகத்தில் சகஜம். எங்கிட்டே எவ்வளோ எத்தனையோ பேர் வந்து நான் தேவியில் வேலை பார்க்கும்போது அந்த நடிகை விரட்டப்பட்டவர்கள் எல்லாம் வந்து கதை கதையாக நிறையா சொல்லுவாங்க. சார் இது அப்படி சார், இது எப்படி சார், இந்த நடிகையும் நடிகரும் கை குலுக்கி இப்படி உள்ள கையை சுரண்டிக்கிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் சார் அப்படின்லாம் என்கிட்ட நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இது இருந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பிரார்த்தனை. ஒரு நடிகையினுடைய வளர்ச்சியை கெடுக்கும் விதமாக எதுவும் செய்யாதீங்க. உங்களுடைய நட்பை நம்ம விஜயோட வச்சுக்கோங்க. மிகப்பெரிய அவர் அரசியல் தலைவராக வரப்போறாருன்னு இப்போ எல்லாருமே கட்டியும் கூறிக்கிட்டு இருக்காங்க. அவரோட ஒரு நல்ல தொடர்பில் இருக்கீங்க. அவருக்கு நீங்கள் ஆளினால் அழகுராஜாவாக எல்லாவுமா இருக்கீங்க. அவர்களோட பேரை கெடுத்துற மாதிரி நீங்கள் எதுவும் நடந்துட வேண்டாம் அப்படிங்கிறது இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கும் அப்படி. சரி, அதாவது இன்னொன்று எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லலைன்னு சொன்னால் கோவிச்சுக்கிறாங்கல்ல ரசிகர்கள், நம்ம கம நம்ம கமல்ஹாசன் ரசிகர்கள் கோச்சுக்கிறாங்கல்ல, அவங்களுக்காக ஒரு செய்தி. தசாவதாரம் படம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஆல்பத்தை முத முதல்ல நம்ம கலைஞர்கிட்ட தான் காட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆல்பத்தை முத முதலாக கொண்டு கலைஞர்கிட்ட காட்டுறாரு. கலைஞர் அப்படியே பிரட்டி பார்க்குறாரு. பிரட்டி பார்க்க பிரட்டி பார்க்க பிரட்ட பிரட்ட இவருக்கு பக்கு பக்கு பக்குங்குது, என்ன சொல்ல போகிறாரு. ஏன்னா தசாவதாரம்ங்கிறது ஒரு பத்து பத்து அவதாரங்களை பற்றியது. அதில் இவர் ஒரு வந்து ஒரு தீவிர பிராமணனா நடிச்சிருப்பார், வைஷ்ணவனா நடிச்சிருப்பார். கல்லைக்கண் அந்த பாட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும். தொங்க விட்டுருப்பாங்க, நான் முதுகுலையெல்லாம் வளையத்தை குத்தி தொங்க விட்டுருப்பாங்க. அப்போ வந்து வைகுண்ட பெருமானை பற்றி தான் பே பே பாடுவார், பெருமைப்படுத்துவார். அதான் அந்த மாதிரி கதை, அந்த மாதிரி படங்கள்லாம் இருந்தது. அதை பார்த்துக்கிட்டே வந்த கலைஞர் சடக்குன்னு அந்த படங்களுக்கு முத்தம் கொடுத்தாராம், அந்த ஆல்பத்துக்கு முத்தம் கொடுத்தாராம். எப்பா ஆல்பமே இப்படி இருக்கே கமல், படம் எப்படி இருக்கும், பிரமாதமாக இருக்கும்பா அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொன்னாராம். அதை உலகநாயகன் கமல்ஹாசன் இன்னைக்கு இப்போ நினைவு கூர்ந்திருக்கிறாரு. அதை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.